ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Friday pooja routine தான். இதில் சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை ரூமை வந்து நம்ம தேர்ஸ்டேவே படங்கள் எல்லாமே நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பூஜை பாத்திரங்களையும் நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா தேர்ஸ்டேவே நம்ம வாஷ் பண்ணி வச்சிடணும். ஃப்ரைடே நம்ம பூஜை பாத்திரங்கள், பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணக்கூடாது. பூஜை ரூமில் வந்துட்டு நம்ம இப்போ மாக்கோலம் போட்டுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாக்கோலம் கலந்து வச்சுருக்க மாவில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலந்து போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கோலம் போட்டது நல்லா காஞ்சி வரத்துக்குள்ளே நம்ம பாத்திரங்களுக்கெல்லாம் குங்குமம் மஞ்சள் எடுத்து வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக ஒரு ஒரு பாக்ஸில் ஒன்று ஒன்று போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் மஞ்சள், குங்குமம், சந்தனம், கற்பூரம், நீங்கள் எத்தனை திரி யூஸ் பண்ணுறீங்க, மஞ்சள் திரி, வெள்ளை திரி, சில பேர் சிகப்பு திரிலாம் யூஸ் பண்ணுவீங்க, அதெல்லாம் ஒன்றா போட்டு வச்சுக்கலாம். இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பூனும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெறும் மஞ்சள் மட்டும் வச்சு நம்ம குங்கும மஞ்சள் வைக்கக்கூடாது. அதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு அரை ஸ்பூன் சந்தனம் வச்சுக்கோங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது ஜவ்வாது பேஸ்ட். உங்கள்கிட்ட ஜவ்வாது பவுடர் இருந்ததுன்னா அதையுமே நீங்கள் மிஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் விட்டு கலந்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும் உங்களோட பூஜை ரூம். ஃபஸ்ட்டு நான் என்கிட்ட இருக்க வெள்ளி பிள்ளையாருக்கு நான் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கற்பூரம் ஏற்றுற அந்த முனையில் வந்துட்டு மஞ்சளும் குங்குமம் வைக்கக்கூடாது. இது ஒரு டிப்ஸு உங்களுக்கு. இது நான் சொல்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். பிகினர்ஸ் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து மேலேருந்து கீழே மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது. கீழே இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். மேலே அம்மனோட நெத்திக்கு, அவங்களோட நெஞ்சி பகுதியில் வைக்கணும். பின்பக்கம் நம்ம இதில் ஒரே ஒரு டிப்ஸு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக நீங்கள் இந்த மாதிரி விளக்கு வாங்குறீங்கன்னா பின்பக்கம் வந்து சாமியோட முகம் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பின்பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வைக்கணும். வெள்ளிக்கிழமைகளை வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமையே எல்லா பாத்திரங்களையும் க்ளீன் பண்ணி வீடு கூட நீங்கள் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். பெல்லில் பார்த்தீங்கன்னா நம்ம பெல்லு மேலே பிடிப்போம். அதனால் நம்ம வந்து மேலே குங்குமஞ்சள் வைக்க வேண்டாம், கீழே மட்டும் வச்சிங்கன்னா போதும். நம்ம எவ்வளோ வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு வச்சுருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு மண் விளக்கு இருக்கணும். அது வந்து இந்த மாதிரி கல் அகல் விளக்காக இருந்தாலும் ஓகே தான், இந்த மாதிரி குட்டி அகல் விளக்காக இருந்தாலும் ஓகே தான். ஆனால் நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரு அகல் விளக்கு இருக்கணும். இது பார்த்திங்கன்னா குலதெய்வ விளக்கு. நான் வந்து குலதெய்வ விளக்கு ஏற்றுவேன். இதை மாதிரி ஒரு கண்ணாடி நம்மளோட பூஜை அறையில் எப்போவுமே இருக்கணும். அதை வெறுமனே வைக்கக்கூடாது, குங்கும மஞ்சள் வச்சு வைக்கணும்.
கோமாதா சிலை வந்து நம்மளோட வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கணும். இப்போ நம்ம எல்லா ஃபோட்டோஸ்க்கும் குங்குமஞ்சள் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து அக்ஷய திருதி. சில பேர் அக்ஷய திருதிக்கு வந்து கோல்டு வாங்குவீங்க. ஆனால் கோல்டு தான் வாங்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு கல் உப்பு கூட வாங்கலாம். இல்லைன்னா ஒரு முழம் மல்லிகைப்பூ கூட வாங்கி வச்சு நம்ம லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்ச ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கி வச்சு கும்பிட்றதுனால நமக்கு வந்து ரொம்ப நல்லது, செல்வம் செழிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்துட்டு நீங்கள் தானம் பண்ணுறது வந்து அரிசி, பருப்பு, இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் வந்து அன்னதானம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ்லேயே என்னோடய எண்ணெய் விளக்கு இதெல்லாமே ஒரு டிப்ஸு தான் உங்களுக்கு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் கப் சாம்பிராணி அதெல்லாம் வச்சுருப்பேன். இதில் வந்துட்டு குங்குமம்லாம் வச்சுப்பேன். அன்னபூரணி சிலை வந்து நம்ம வெறுமனே வைக்கக்கூடாது. அதில் பச்சை அரிசி போட்டுடுங்க. நல்லா பச்சரிசி போட்டுட்டு ₹1 ₹2 காயின்ஸ் உங்ககிட்ட இருந்தால் அதை வச்சு அதுக்கு மேலே அம்மனை வைக்கணும். வெறுமனே அம்மனை வந்து வைக்கக்கூடாது. இது வந்து குலதெய்வ விளக்கு. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பித்தளையிலோ இல்லை வெள்ளியில் இல்லை கண்ணாடி பவுல் எடுத்து அதில் ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் காயின்ஸ் போட்டு வைக்கிறது வந்து ரொம்ப நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது. அடுத்து வந்து நம்மகிட்ட இருக்க கல் விநாயகர் இருக்கார். அவங்கள வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பன்னீரால் நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு அடிக்கு மேலே சிலைகள் இருந்தாவே நம்ம கண்டிப்பாக வந்துட்டு அபிஷேகம் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் அபிஷேகம் பண்ணி தினமும் நெய்வேத்தியம் ஏதாவது உங்ககிட்ட இருக்கிறது ஒரு கற்கண்டு கூட தினமும் வைக்கலாம். இதுக்கப்புறம் எல்லாமே ஆறின பிறகு இது வந்து வலம்புரி சங்கு. இதை வந்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ₹5 காயின் வச்சுட்டு அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. எனக்கு பக்கத்தில் ஒரு கடையில் வந்துட்டு இந்த வலம்புரி சங்கு கிடச்சிது. இந்த மண் விளக்கை வந்து நம்ம எப்போவுமே வடக்கு நோக்கி வைக்கணும், அதான் நல்லது. எப்போவுமே நம்ம வீட்டில் எல்லா கிழக்கு நோக்கி ஒரு 2 விளக்கு வச்சிங்கன்னா வடக்க பார்த்தா மாதிரி ஒரு விளக்கு, அது குபேர விளக்காக இருந்தாலும் ஓகே தான், இல்லை உங்கள்கிட்ட மண் அகல் இருந்தாலும் ஓகே தான், வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. எல்லா விளக்குக்கும் எண்ணெய் விட்டுட்டு திரி போட்டுக்கலாம். நான் வந்து பஞ்சு திரி தான் யூஸ் பண்ணுவேன். குலதெய்வ விளக்குக்கு மட்டும் நெய் போட்டு 2 மஞ்சள் திரி தான் போட்டிருக்கிறேன். மஞ்சள் திரியே விசேஷமானது ரொம்ப.
நல்லா போட்டாச்சு எல்லாத்துக்கும் வந்து
நீங்கள் வந்து வெள்ளைத்திரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் போட்டிங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் ஒத்துமை ஏற்படும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொரு திரிக்குமே ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. எல்லா சாமிக்கும் நம்ம பூ போட்டுட்டு நம்ம சாமியை வந்து ஆராதனை பண்ண ஆரம்பிக்கலாம்.
நம்ம வெள்ளிக்கிழமைகளில் வந்து பூஜை செய்யும்போது மிக விரைவான பலனை நமக்கு தரணும் அப்படின்றப்ப நம்ம வந்து நிறைய மந்திரங்கள், சக்தி வாய்ந்த மந்திரங்கள்லாம் நம்ம வந்து உச்சரித்து அது மூலமாக வந்து நம்ம சாமி கும்பிடணும். நம்ம வந்து இப்போ விளக்கேற்றும் பொழுது என்ன, விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரிப்போட்டு குளம் போல நெய் விட்டு ஏற்றினே நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க மாளிகையும் தான் விளங்க அப்படின்ட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றும் போது இந்த ஒரு மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே நம்ம ஏற்றணும். நான் இப்படி தான் என்னோட வெள்ளிக்கிழமைகளில் பூஜையை செய்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.